திருச்சிற்றம்பலம். திரிபுர பைரவி அம்மையுடனாகிய பைரவநாத பெருமானுடைய அருள் நாடி வந்திருக்கக்கூடிய பக்தர்கள், அடியார் பெருமக்கள், பைரவ நிலைய தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பைரவ நிலையத்தின் சார்பாக இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தீபாவளி நாளில் அறியாமையாகிய இருள் நீங்கி அறிவொளி தோன்ற எல்லாம் வல்ல இறைவனுடைய தன்னருள் நம்முடைய வாழ்விலெல்லாம் நமக்கு வழிகாட்டி துணை நிற்கட்டும் என்று மனதார வேண்டுகின்றோம். அறியாமையாகிய இருள் நம்முடைய பிறவிக்கு காரணமாகின்றது. அந்த அறியாமையாகிய இருள் நீங்க வேண்டுமென்றால் சிவபெருமானுடைய ஞானமே வடிவமான அருள் சோதி தோன்ற வேண்டும். அந்த சோதியை குறிக்கக்கூடிய, ஒளியை குறிக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் நம்முடைய வாழ்விலும் அருட்பெரும் சோதியாய், தனிப்பெரும் கருணையாய், அண்ணாமலை தீபமாய் விளங்கக்கூடிய இறைவன் ஒளிகாட்டி வழிகாட்டி நம்மை நன்னெறிப்படுத்தட்டும் என்று மனதார ஆசிர்வதிக்கின்றோம். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.